بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரப், அரபு மொழியை சார்ந்த அரபு இலக்கியத்தை சார்ந்த கிதாபான முக்தாராத் என்ற கிதாபினை நாம் படித்து வருகிறோம். அதில் இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்தை பற்றி பாடங்கள் சென்று கொண்டிருக்கிறது. எனவே அதிலே வரக்கூடிய அந்த ஆயத்துகளையும் நாம் ஓதி காண்பித்தோம். இது அல்ஹம்துலில்லா நாம் ஏற்கனவே சொன்னது போன்று நம்முடைய வாழ்க்கையை சரி செய்வதற்கு வெறும் மொழியை மட்டுமல்ல, இலக்கியத்தை மட்டுமல்ல, உரை நடைகளை மட்டுமல்ல, மாறாக நம் வாழ்க்கையை சரி செய்வதற்கு ஒரு வழிகாட்டியாக இந்த கிதாபில் உள்ள பல பாடங்கள் அமைந்திருக்கிறது. எனவே அதிலுள்ள படிப்பினைகளை நாம் எடுத்து செயல்பட வேண்டும் என்ற ஆர்வத்திலே, என்ற நோக்கத்திலே நாம் இதை படிக்க வேண்டும், பயில வேண்டும். அல்ஹம்துலில்லா அல் முக்தாராத்தில் நாம் இதுவரைக்கும் 80 பாடங்களை கடந்து 81வது பாடத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமிஅத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா நிறுவனத்தின் சார்பாக மிக எளிய முறையிலே அழகான முறையிலே நடத்தப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லா இது மிகப்பெரிய நன்மையை ஈட்டித்தரக்கூடிய சேவையாக இருக்கிறது. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நமக்கு வாங்கி தரக்கூடிய பெரும் மாபெரும் சேவையாக இருக்கிறது. எனவே இது போன்ற சேவைகள் நன்மையை தரக்கூடிய காரியங்களிலே நாம் பங்கேற்க வேண்டும், ஒத்துழைப்பு தர வேண்டும். அந்த அடிப்படையிலே அல்ஹம்துலில்லா நன்மையில் ஒன்று சேருவோம், இன்னும் அதன் பக்கம் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். எனவே தங்களுடைய துவாக்களிலே இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி, இதனுடைய இஹ்லாஸ், மேலும் இதனுடைய கியாமத்துறை இது முழு மனித சமுதாயத்திற்கும் பயனளிக்க வேண்டும் என்ற துவாவையும், இன்னும் தங்களுடைய அரிய பெரிய கருத்துக்களை தாங்கள் பதிவு செய்வதன் மூலம் எங்களுக்கு வழிகாட்டலாம். அதுபோன்று அல்லாஹு தாலா தங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்செல்வங்களை நன்கொடைகளாக கொடுப்பதன் மூலமும் தாங்கள் உதவி செய்யலாம். அந்த அடிப்படையிலே எவர்கள் நன்கொடைகளாக தர விரும்புகிறீர்களோ அவர்களுக்காக வேண்டி இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் QR ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுடைய திருப்தியை அதிருப்தியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா அதற்குரிய உயர்வினை உங்களுக்கு தந்தருள்வானாக, உங்களை கபூல் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம், பாடங்களை படிப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் நுபுவத்துல் முஹம்மதியத்து வ ஆயாத்துஹா லில் ஹாஃபிலி இப்னி தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவமும் அதனுடைய அத்தாட்சிகளும். இதிலே நாம் இப்பொழுது நான்காவது பகுதியை அடைந்திருக்கிறோம். மூன்று பகுதியை கடந்து விட்டோம். மூன்றாவது பகுதியிலே சில முக்கியமான விஷயங்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அத்தாட்சிகளுக்குரிய உயர்வான விஷயங்களை பற்றி சொல்லப்பட்டது. அதிலே அவர்களுடைய உலக பற்றற்ற தன்மையும் மறுமையின் மீது அல்லாஹ்வின் மீது கொண்ட மஹப்பத் ஆர்வமும் அவருடைய சந்ததிகளுக்கும் அவருடைய வாரிசுதாரர்களுக்கும் அதே விஷயங்களை படிப்பினையாக வைத்ததையும் நாம் பார்த்தோம். இன்னும் அதை பற்றி விரிவாக சொன்னால் நேரம் நீண்டுவிடும் என்பதாக சொல்லப்பட்டது. இப்பொழுது நாம் பாடங்களை பார்ப்போம், வாருங்கள். இங்கு என்ன சுருக்கம் சொல்லப்படுகிறது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புத நபியாக வந்தார்கள். அவர்கள் முன்னால் சென்றதையும் சொன்னார்கள், பின்னால் வரக்கூடியதையும் சொன்னாங்க. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல விஷயங்களை ஏவினார்கள், கெட்டதை தடுத்தாங்க. நல்ல விஷயங்களை தான் ஹலாலாக்குனாங்க. தீன் எதை ஹலாலாக்கி வைத்திருக்கிறதோ அது நலவான விஷயமாக இருக்கும், எதை ஹராமாக்கி வச்சிருக்கிறதோ அது ஹபாயிஸ். அப்போ அப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க கெட்ட விஷயங்களை எல்லாம் என்ன செஞ்சாங்கல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமாக்குனாங்க. சரி, ஒரு அழகான மார்க்கத்தை கொண்டு நமக்கு தந்தாங்க. அந்த மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம் சொன்னா, அதை கொண்டு என்ன செஞ்சாங்க, எல்லாத்துல அதை கொண்டு தான் என்ன செஞ்சான், அவங்கள அனுப்பி வச்சான். அவங்களுடைய ஷரியத்து இருக்குத எல்லா ஷரியத்தை விட பரிபூர்ணமான ஒரு மார்க்கமாக இருக்கு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்துல நலவுன்னு சொல்லி நம்ம அறிவால், அதாவது எந்த ஒரு மனிதனுடைய அறிவும் கண்டுபிடிக்க முடியாது நலவா இல்லையான்னு சொல்லி. ஆனால் அது அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு புரியும். இப்போ இது தீமையாக நல்லதாங்கிறது யாரு அறிவால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நபிசுல்லாஸ் நமக்கு சொன்னதுக்கு பிறகு அது விளங்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தை ஏவுனாங்க, அது என்னது இவங்க இது ஏவாமல் இருந்திருக்க கூடாதா என்பதாக யாருமே என்னது வருத்தப்படலை, யாரும் யோசிக்கலை. அதே மாதிரி நபிசுல்லாஸ் விஷயத்தை விட்டு தடுத்திருக்காங்க சரீரத்தில், அந்த விஷயத்தை தடுக்காமல் இருந்திருக்கலாமேன்னு சொல்லி யாரும், ஏன்னா எதை தடுத்தாங்களோ அது சரியானது, எதை ஏவுனாங்களோ அதுக்கு சரியாக செய்ய வேண்டியது. அதே மாதிரி ஒரு விஷயத்த ஹலால் அப்படின்னு ஆக்கிட்டாங்கன்னு சொன்னால் அது கடைசி வரைக்கும் ஹலால் தான். முந்தைய மார்க்கத்தில் என்ன சில விஷயம் ஹலாலாக இருக்கும், அதுக்கப்புறம் ஹராமாயிரும், சிலது ஹராமாக இருக்கும், சிலது ஹலாலாயிரும். நான் இங்கே அப்படி கிடையாது. ஹராம்னா கடைசி வரைக்கும் ஹராம் தான், ஹலால்னா கடைசி வரைக்கும் ஹலால் தான். இப்படி தான் என்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியாத் இருந்ததை நம்ம பார்க்குறோம். அதுக்கு பிறகு இன்னொரு விஷயம், எல்லா உம்மத்துகளும் என்னென்ன நலவுகள் வைத்திருந்ததோ அனைத்தையும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்று சேர்த்துட்டாங்க. தௌராத்தில், இஞ்சியில், ஜபூரில் இதில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அல்லாட்ட இருந்து மலக்குமார்கள் கொண்டு வரக்கூடிய மறுமை பற்றிய விஷயங்கள் எல்லாம் பரிபூர்ணமான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியத்தில் முழுமையாக வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே இல்லாத எதுவுமே கிடையாது. முன்னாடி உள்ள சமுதாயத்தில் நீதம் சம்பந்தமாக, அதே மாதிரி கலா தீர்ப்பு சம்பந்தமாக, அலா ஃபலாயில்கள் நலவான விஷயங்களை ஆர்வமூட்டி வந்த விஷயங்கள் எல்லாமே என்னது அதில் இருக்கிற எல்லாம் வந்துடுச்சு. அதை விட அழகான முறையில், அதை விட உயர்வான முறையில் என்ன செஞ்சிச்சு இந்த ஷரியத்தில் அல்லாஹ் தஆலா வந்து வழங்கிட்டான். சரி, அடுத்து எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு அறிவாளி இந்த உம்மத்தில் உள்ள இபாதத்தை பார்த்து கவனிச்சான் அப்படின்னு சொன்னால், முன்னாடி உள்ள உம்மத்துடைய இபாதத்தை கவனிச்சான்னு சொன்னால் அவனுக்கு இதில் உள்ள சிறப்பும் விளங்கிடும், அதே மாதிரி இதில் உள்ள அந்த ஆர்வம் ஊட்டுறதுல அவனுக்கு விளங்கிடும். இது எந்த அளவுக்கு இந்த உம்மத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இது இபாதத்துடைய விஷயம். அடுத்து தண்டனைகளுடைய ஹுதூதுடைய விஷயங்கள், அதே மாதிரி சட்டங்களுடைய விஷயங்கள், சரீரத்தில் அனைத்து விஷயங்களையும் பார்த்தா மற்ற உம்மத்திலோட பரிபூர்ணமான முறையில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி இதில் உள்ள இல்மு, அல்லாஹ் இதில் கொடுத்த இந்த இல்மை கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சி ஒப்பிட்டு பார்த்தா முன்னாடி உள்ள உம்மத்துக்கும் அந்த சமுதாயத்துக்கும் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இல்மு உயர்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி தீனாக இருக்கட்டும், இபாதத் விஷயங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு வழிபடுற விஷயமா இருக்கட்டும், மற்றதை விட மிகவும் சிறந்ததாக மிகவும் உயர்ந்ததாகத்தான் அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு கொடுத்துருக்கான். அதே போல் வீரத்துடைய விஷயத்தில் எடுத்தாலும் சரி, அது மாதிரி அவங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய தியாகத்துடைய விஷயத்தில் எடுத்தாலும் சரி, அது மாதிரி கஷ்டமான விஷயங்கள் மீது பொறுமை காக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்காக செய்கிறதுல இவங்க எல்லாத்துலேயுமே மிக சிறந்தவங்களாக தான் இருந்தாங்க.
அதே மாதிரி ஜிஹாதுக்காக வேண்டி எல்லாத்துக்கும் தயாராக இருந்தாங்க. அதே போல் உள்ளத்தால் மிகவும் வீரமானவர்களாக இருந்தாங்க. எல்லா அவங்களுடைய கொடைத்தன்மையை நாம் ஆராய்ஞ்சு பார்த்தாலும், அவங்களுடைய செலவழிக்க அல்லாவுக்காக செலவழிக்கக்கூடிய தன்மையை ஆராய்ஞ்சு பார்த்தாலும், விட்டுக்கு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை ஆராய்ஞ்சு பார்த்தாலும் சரி, எல்லாத்துலேயும் அவங்க ஒருபடி மேலே தான் இருந்தாங்க. எல்லாத்துலேயும் உயர்ந்து இருக்கக்கூடியவங்க, முன்னாடி உள்ளவங்களை விட உயர்ந்த நிலையில தான் என்ன செஞ்சாங்க இந்த உம்மத்து இருந்துச்சுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுதான் என்னது இந்த பாடத்தில் நமக்கு சொல்லப்படுது. அதை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம பாடங்களை பார்க்க போகிறோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம், இபாரத்துகளை காண்போம், இன்ஷா அல்லாஹ் விளங்கிக் கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயுக்பிருஹும் பிஹபரிம் மா கான வமா யகூனு. அவர்களுக்கு அறிவித்தார்கள், யுக்பிருஹும்னா அவர்களுக்கு அறிவித்தார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஹபரின் செய்தியை கொண்டு, பிஹபரி மா கான எந்த ஒன்று ஆகிவிட்டதோ அதை பற்றியும், வமா யகூனு எந்த ஒன்று ஆகப் போகிறதோ அதை பற்றியும். உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முந்தைய சமுதாயத்துடைய நிலைகளை பற்றி எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க, படிப்பினைகளாக சொன்னாங்க, சில விஷயங்கள் உணர்த்தும் விஷயமா சொன்னாங்க. உதாரணமாக பனு இஸ்ரவேலருடைய சம்பவங்கள், அதில் ஏற்பட்ட நிகழ்வுகள், அதே போல் அந்த வாலிபருடைய சம்பவம், இப்படி பல சம்பவங்கள் படிப்பினை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் எது முடிஞ்சு போச்சோ, காலத்தால் கடந்து விட்டதோ அதையும் சொன்னாங்க. எது வரப்போகுது, கியாமத் வரப்போகிறத சொன்னாங்க. அதே மாதிரி ரோம் தேசத்தினுடைய வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அதே போல் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், ஃபித்னாக்கள், எவ்வளோ விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவிச்சாங்க. வயமுருஹும் பில் மஅரூஃபி வயன்ஹாஹும் அனில் முன்கரி. இன்னும் அவர்களை ஏவினார்கள், பில் மஅரூஃபி நலவான விஷயங்களை கொண்டு ஏவினார்கள், நன்மைகளை கொண்டு ஏவினார்கள், நன்மையான செயல்பாடுகள். வயன்ஹாஹும் இன்னும் அவர்களை அந்த சஹாபாக்களை தடுத்தார்கள், அனில் முன்கரி அதாவது தீமையான காரியங்களை விட்டு. ஏன்னா முரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர், அப்போ தீமையான விஷயங்களை விட்டு தடுத்தாங்க. வயுஹில்லு லஹுமுத் தய்யிபாத், யுஹில்லு லஹுமுத் தய்யிபாத்தினா என்னது, நலவான விஷயங்களை அவர்களுக்கு ஹலாலாக்கி வைத்தார்கள். என்னென்ன நலவுகள் இருக்குதோ, எது எது கண்ட, அதாவது எது எது நலவானது சொன்னாங்கல்ல, உங்களுக்கு இந்த நபிஸ்லாஸ்ல வந்த வேண்டிய நோக்கமே அவங்களுக்கு நலவான விஷயங்களை ஹலாலாக்கி வச்சாங்க. வயுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ், ஹபாயிஸ் அதாவது ஹபீஸ் பன்மை, அருவருக்கத்தக்க வெறுப்பான அசிங்கமான விஷயங்களை அவர்கள் மீது ஹராமாக்கினார்கள். உதாரணமாக இந்த உம்மத்தில் அல்லாஹ் அதாவது உஹில்லஹுமு தையிபாத், உங்களை உஹில்லக்கும் உங்களுக்கு எல்லா நலவுகளும் ஹலாலாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தம் ரத்தம் ஹராமாக்கப்பட்டிருக்கு, அது ஹபீஸ். அது மாதிரி பன்றி லஹ்முல் ஹின்சீர் அதெல்லாம் என்னது ஹராமாக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் என்னது ஹபாயிஸில் கட்டுப்பட்டது. அப்போ எது எது ஹபாயிஸோ அதெல்லாம் என்ன செஞ்சாங்க, ஹராமாக்குனாங்க.
வயஷ்ரஉ ஷரீஅத, மேலும் ஒரு ஷரியத்தை அவர்கள் கொடுத்தார்கள், ஆரம்பித்தார்கள். அதாவது அழகான ஒரு சட்டத்தை, சட்டம் ரொம்ப லேசானது, அழகான சட்டம். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போட்டு வரும்போது அவங்கள்ட்ட என்னது ஏதாவது மா ஹுயிர பைனல் அம்ரைனி இல்லக்தார ஐசரஹுமா, ரெண்டு விஷயங்கள் கொடுக்கப்பட்டால் அதில் எது இலகுவோ அதை தான் நபி எடுப்பாங்க. அப்போ அழகான ஒரு ஷரியத், இலகுவான, அதே மாதிரி பைலா நன்கு வெண்மையான, எந்த கலப்படம் களங்கம் இல்லாத ஷரியத். ஷெய்யம் பாத ஷெய்யின் ஹத்தா அக்மல் அல்லாஹு தீனஹு அல்லதி புஇஸ பிஹி. அப்போ யஷ்ரஉ ஷரீஅத்த, ஒரு ஷரியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். ஷையம் பாத ஷையின், கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கொஞ்சத்துக்கு பிறகு கொஞ்சமாக, வஸ்து பை வஸ்துவாக, ஹத்தா இதுவரை என்றால் அக்மல் அல்லாஹு தீனஹு, அல்லாஹு தாலா அவருடைய தீனை பரிபூர்ணப்படுத்தி விட்டால், அல்லதி எதை கொண்டு புஇஸ பிஹி, அதாவது அல்லாஹ் அவனுடைய தீனை அவனுடைய மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டான். அல்லதி எப்படிப்பட்டது, புஇஸ பிஹி, அதை கொண்டு அவர்கள் அனுப்பப்பட்டார்களே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை அல்லது பாஸ பிஹி, அதை கொண்டு அல்லாஹ் அவர்களை கொண்டு அனுப்பினானே. அதாவது அக்மல் அல்லாஹு தீனஹு, அல்லாஹ் அவனுடைய தீனை பரிபூர்ணப்படுத்தி விட்டான். அல்லது எப்படிப்பட்ட தீன் என்றால் புஇஸ பிஹி, அதை கொண்டுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அப்படிப்பட்ட தீனை பரிபூர்ணப்படுத்தி விட்டான். அப்ப மொத்தமாக என்ன சில சட்டங்களை இறக்கி அவங்களுக்கு சுமைகளை கொடுக்கல, காலத்திற்கு ஏற்றார் போல் நேரத்திற்கு 26 வருஷம், அதாவது 23 வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில என்ன செஞ்சு வஹி இறங்கி கொண்டே இருந்துச்சு. மக்கால 13 வருஷம், மதீனால 10 வருஷம். இதில் என்னது கொஞ்சம் கொஞ்சமாக சூழலுக்கு ஏற்ப எனது வஹி சட்டங்கள் வந்தது. ஈமாண்ட விஷயங்கள் வந்துச்சு. மக்காவுடைய விஷயங்கள் எல்லாம் பார்த்தா ஆர்வமூட்டும்படியாக இருக்கும், அவங்கள விஷயத்துல தூண்டுதும்படியாக இருக்கும். மதீனாவுடைய விஷயங்களை பார்த்தா சட்டங்கள், ஜிஹாதுடைய விஷயங்கள் எப்படி பக்குவத்துக்கேற்ப அவங்களுடைய உடல் மனோபாங்குக்கேற்ப அல்லாஹ் என்ன செஞ்சான், கொஞ்சம் கொஞ்சமாக சரீரத்தை கொடுத்து பரிபூர்ணப்படுத்தி வச்சான். சொல்லுவாங்கல்ல, மக்கால வந்து ஏவல்கள் கட்டளை அதிகமாக இறங்குச்சுன்னா என்னது அவங்க ஏற்றுக்கிற முடியாது. மதீனால என்ன இறங்குச்சு, அந்த மக்கால அதுக்குரிய பக்குவத்தை என்ன செஞ்சான் அவன் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குனாங்க. அதுக்கேற்ற மாதிரி அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சான். வஜாஅத் ஷரீஅத்துஹு அக்மல ஷரீஅத்தின், அப்போ ஹஸ்ரத் ரசூல் அவருடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியத் வந்தது அக்மல ஷரீஅத்தின், ஷரியத்தில் மிக பரிபூர்ணமானதாக. லம் யபுக மஅரூஃபுன் தாரிஃபுல் உகூலு அன்னஹு மஅரூஃபுன் இல்லா அமரபிஹி. லம் யபுக மீதமாகவில்லை, மஅரூஃபுன் எந்தவித நலவும் நன்மையான விஷயமும், தாரிஃபுல் அகூலு அரஃப அறிவுகள் அறியக்கூடிய, அறிவுகள் அறிந்து கொள்ளுமே அப்படிப்பட்ட எந்த நன்மையான விஷயமும் நலவான விஷயமும் பாக்கியாக இருக்கவில்லை. அன்னஹு மஅரூஃபுன், அதாவது அந்த அறிவு என்னது விளங்கும், அன்னஹு நிச்சயமாக அந்த விஷயம் இருக்குத மாரூஃப் நன்மை தான் அப்படின்னு விளங்குமே. அப்படிப்பட்ட விஷயத்தை இல்லா அமரபிஹி அதை கொண்டு அவர்கள் ஏவியே தவிர. அப்போ ஒரு விஷயத்தை வந்து நம்ம நலவுன்னு பார்த்தோம்னா சரீரத்தில் என்ன செஞ்சிருக்கோம், ஏவப்பட்டிருக்கும். இது நல்ல விஷயம் செய்யலாமே அப்படின்னு ஒருத்தருடைய அறிவு ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னு சொல்லி சொன்னால் அந்த விஷயத்தை சரீரத்தை என்ன செஞ்சிருக்கும், ஏவி இருக்கும். ஏன் அறிவாளிகளுடைய அந்த விஷயம். சரி, வலா முன்கருன் தாரிஃபுல் ஒகூலு அன்னஹு முன்கருன் இல்லா நஹா அன்ஹு. அப்போ அதே போல எந்தவித தீமையும் இல்லை. தாரிஃபுல் ஒகூலு அறிவுகள் அறியுமே அப்படிப்பட்ட தீமை, அன்னஹு முன்கருன் அதாவது அது தீமைதான் என்று அறிவுகள் விளங்கிக் கொள்ளுமே அப்படிப்பட்ட எந்த தீமைகளும் இல்லை. இல்லா நஹா அன்ஹு அந்த தீமையை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தே தவிர. அப்போ தீமைனா அப்போ ஒரு விஷயத்தை இது ரொம்ப மோசமானதில்லை, இது தீமையான விஷயம் இல்லை அப்படின்னு பார்த்தா சரீரத்தில் தடுக்கப்பட்டதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயமும் அப்படிதான். நலவுகளும் சரி, உதாரணம் மதுவாக இருக்கட்டும், அதே மாதிரி சூதாட்டமாக இருக்கட்டும், அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடியதாக இருக்கட்டும், அதாவது பதுக்கி வச்சு வியாபாரம் பண்ணுறதுலாம் பார்க்கும்போது பதுக்கி வச்சு வியாபாரம் பண்ணுற ஒரு சாதாரண மனிதன் கூட சொல்லுவான். ஒரு மனிதனுக்கு உணவுடைய தேவை இருக்குது, அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், பதுக்கி வைக்கிறான். அப்போ அதான் சரீரத்தில் செய்யக்கூடாத தவறு. அப்போ இது தவறுங்கிற ஒரு சாதாரண மனிதன் அறிவுள்ள வழங்குவான். ஆனால் அதை சரீரத்தில் பார்த்தா தவறாகத்தான் இருக்கும். அதே வலம் யமுர் பிஷையின் ஃபகீல லைத்தஹு லம் யமுர் பிஹி, அதாவது ஒரு விஷயத்தை ஏவி பிறகு இதை ஏவாமல் இருந்திருக்கலாமே என்று சொல்லப்பட்டதாக எதுவும் இல்லை. வலா நஹா அன் ஷையன் வலா நஹா அன் ஷையின், அதாவது எந்த ஒரு வஸ்துவை விட்டும் அவர்கள் தடுக்கவில்லை. ஃபக்கீல பின்பு சொல்லப்பட்டது லைத்தஹு லம் யன்ஹ அன்ஹு, அதாவது அதை விட்டு தடுக்காமல் இருந்திருக்க கூடாதா என்பதாக சொல்லப்படலை. அப்படின்னா அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்களும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை தடுக்கலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை என்ன செஞ்சாங்க, என்னது விட்டு தடுக்கலை. அப்படி தடுக்காமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி நினைச்சல. எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி தடுக்கிற தடையாக இருந்தாலும் சரி ஏவலாக இருந்தாலும் சரி சரியத்தை சொல்லுதோ அது கரெக்டாக இருந்துச்சு. வ ஹல்ல தையிபாத்தி லம் யுஹர்ரிம் ஷையன் மின்ஹா. வ ஹல்ல தையிபாத் அது நலவான விஷயங்களை ஹலாலாக்கினார்கள். லம் யுஹர்ரிம் ஷையன் அதிலிருந்து எதையும் ஹராமாக்கவில்லை. மின்ஹா அந்த தையிபாத்திலிருந்து எதையுமே ஹராமாக்கவில்லை. கமா ஹர்ரம ஃபி ஷர்இ கைரிஹி எவ்வாறு ஹராமா கமா ஹுர்ரிம் ஆக்கப்பட்டதை போன்று ஃபி ஷர்இ கைரிஹி அவங்க அல்லாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாத முன்னால் உள்ள ஷரியத்திலே ஹராமாக்கப்பட்டதை போன்று. நம்ம இப்போ உதாரணமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் வரும்போது பனு இஸ்ரவேலருக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் எனது ஹராமாச்சு. உதாரணமாக ஒட்டக கறி சாப்பிடக்கூடாது, என்பது அவங்களுடைய ஷரியத்தில் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, தடையாக்கப்பட்டுச்சு. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து ஆரம்பத்தில் ஹலால் அப்புறம் ஹராமாச்சு. ஹர்ரமல் ஹபாயிச லம் யுஹில்ல மின்ஹா ஷைஅன், அதேபோல் அருவருக்கத்தக்க அசிங்கமான விஷயங்களை ஹராமாக்கினார்கள். ஹபீஸான விஷயத்தை லம் யுஹில்ல மின்ஹா ஷைஅன், பின்பு அதிலிருந்து எதையுமே ஹலாலாக்கவில்லை. இப்போ ரத்தம் ஹராம்னா கடைசி வரைக்கும் ஹராம் தான். மையத்தை சாப்பிடக்கூடாது ஹராம்னா கடைசி வரைக்கும் ஹராம் தான். அதை வந்து ரெண்டாவது ஹலாலாக்கலை. மற்ற ஷரியத்தில் அப்படி இல்லை. கமஸ்தா ஹல்லஹு கைருஹு, மற்ற ஷரியத்தில் அதை ஹலாலாக்கியதை போன்று கிடையாது. மற்ற அது அவர் அல்லாத நபிசுல்லாஸ்லம் அல்லாத ஷரியத்தில் அதை ஹலாலாக்கியதை போன்று இதில் கிடையாது. அப்போ என்னன்னா மற்ற இதில் என்ன ஹலாலாக்கிக்கிட்டாங்க, இது செய்யலாம், ஹராமானது என்னது ரெண்டாவது ஹலால் ஆகிட்டு, அப்படி எதுவும் கிடையாது. இங்கே வந்து லஹ்முல் ஹின்சீர் ஹராம்னா ஹராம் தான், கடைசி வரைக்கும் என்னது ஹராம் தானே ஒழிய அது என்னது ஹலாலாக்கவில்லை. இதுதான் என்னது மற்ற ஷரியத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியத்துக்கும் உள்ள விஷயங்களாக இருக்குது. இப்போ தொடர்ந்து அந்த மாதிரி வஜமஅ மஹாசின மா அலைஹில் உம்மம், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சேர்த்தார்கள். மஹாசின அதாவது உபகாரங்கள் அனைத்தையுமே, மஹ்சன் அழகான விஷயங்கள் அனைத்தையுமே, மா அலைஹில் உம்மம் உம்மத்துகள் எதன் மீது, எந்த ஒன்றின் மீது, இந்த ஹீ வந்து மாக்கு போகுது, எந்த ஒன்றின் மீது அவர்கள் இருந்ததோ அந்த அனைத்து நலவுகளையும் அழகான விஷயங்களையும் ஒன்று சேர்த்தார்கள். இப்போ உம்மத்துகளுடைய மஹ்சின் மஹாசின் என்று சொல்றோமே, முன்னாடி உள்ள ஒரு சமுதாயத்தில் உள்ள என்னென்ன விஷயங்கள், நல்லமல்கள், நலவான செய்திகள், நல்ல அதையெல்லாம் என்ன செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் கொண்டு வந்திருக்காங்க. அதை விட மிகச் சிறந்ததாக, அதை விட மிக சிறந்தது இன்னும் லேசானதாக. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனோம்னு சொன்னால் லைலத்துல் கத்ர் உடைய இரவை பற்றி பார்க்குறோம். அதாவது முந்தைய சமுதாயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்தைய சமுதாயத்துடைய அமல்கள் அதனுடைய வயதுகளை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. உதாரணமாக 300 வயதில் இறந்தவரை கூட வா என்னுடைய சிறிய பையன் இறந்துட்டான்னு சொல்லி அழக்கூடிய அந்த மூதாட்டியும் இருந்தாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ அந்த மாதிரி வயதுகள் அதிகமாக இருந்துச்சு, அமல்கள் நிறைய செஞ்சாங்க, குழந்தை குட்டிகளை பெற்றெடுத்தாங்க. இப்போ இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு. அதே மாதிரி அந்த காலத்தில் மனுஷனோட ஒருவர் 500 வருஷம் தொடராக அமல் செய்து கொண்டே இருந்தார் என்று சஹாபாக்கள்கிட்ட சொல்லப்படுது. அப்போ சஹாபாக்கள் சில அந்த விஷயங்களை கேட்டு ரொம்ப வருத்தம் அடைகிறாங்க. அவங்களுக்கு நல்ல ஆயுள் கொடுக்கப்பட்டுச்சு, அதிகமான திரகாத்திரம் கொடுக்கப்பட்டுச்சு, வயது கொடுக்கப்பட்டுச்சு, அவங்க அதிகமாக அல்லாஹ்வை வணங்குனாங்க, அமல் செஞ்சாங்க, நிறைய நன்மைகளை அடைஞ்சிட்டு போயிட்டாங்களே என்ற வருத்தம் இருந்துச்சு. ஆனால் நமக்கு என்ன செய்யல, குறுகிய வயதான கொடுக்கப்படுதுங்கிற அந்த எண்ணமும் அந்த ஏக்கமும் அவங்கள்ட்ட ஏற்பட்டுச்சு.
இப்போ அந்த வருத்தத்தில் ரொம்ப வெக்ஸாகி பேசுனாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இதை முறையிடும் பொழுது உடனடியாக அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி வச்சான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? உங்களில் இப்படி ஒரு இரவு இருக்குது, அந்த இரவு எப்படி 1000 மாதங்களை விட சிறந்தது. லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். அப்போ 80 ஆண்டுகள், 83 ஆண்டுகளை விட அதிகமாக வருது. 83 ஆண்டுகள் ஏறத்தாழ வருது. ஒரு இரவுடைய அமல் எவ்வளோ? 83 ஆண்டுகளோட அதிகமான நாட்கள். அப்படி பார்க்கும்போது எத்தனை லைலத்துல் கத்ர் இருக்கோ கிடைக்குதோ அத்தனை என்னது 10 லைலத்துல் கத்ர் கிடைச்சா 830 ஆண்டு வாழ போகிறது. 10 வருஷம் வாழ்ந்தார். ஏன்னா 10 வருஷம் அமல், 10 வருஷத்துலேயே ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் அமல் தான். ஆனால் கிடைச்ச கூலின்னா 830 வருஷம் லைலத்துல் அந்த நின்று வணங்கின அந்த வணக்கத்துடைய அந்த அமல்கள் கிடைக்குது. அப்போ எல்லா விதமான மஹ்சின்கள் எல்லா விஷயத்தையும் என்ன செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களுக்கு இந்த உம்மத்துக்கு ஒன்று சேர்த்தாங்க. இது போல ஒவ்வொரு விஷயமும் குர்ஆனுடைய விஷயமா இருக்கட்டும், நான் அவங்க செய்யக்கூடிய அமல் குறைவாக இருக்கும், அவங்க அதிகமாக அமல் செய்வாங்க. உதாரணமாக 6 மாதம் அவங்களுக்கு நோன்பு வைக்க வேண்டியிருக்கும், நம்ம ஒரு மாதம் நோம்புலேயே அந்த எல்லாம் கிடைச்சிருது. அதே மாதிரி ஜக்காத்துடைய அளவு எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு அதிகம், நமக்கு குறைவு. இது மாதிரி இபாதத்துகள் எடுத்துட்டா அவங்களுக்கு ரொம்ப அதிகம் வணக்கங்கள், தொழுகை, நமக்கு வெறும் 5 வக்து, இப்படி எல்லாமே என்னது குறைவு அதிகம். எல்லா ஹாசின்களையும் நல்லவங்களையும் நபி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் எளிமையாகவும் இருந்துச்சு, நன்மைகள் அதிகரித்ததாக இருந்துச்சு. அவங்களுக்கு துடியில வலி சிலருக்கு நஜீஸ் பட்டுச்சுன்னா அதை கத்திரிச்சு தூக்கி எறியணும், அந்த இடத்த வெட்டிடணும். ஆனால் நமக்கு அப்படி கிடையாது, கழுவுனா போயிடும். இப்படிப்பட்ட ஒரு பல விஷயங்கள் என்னது எல்லா விதமான மஹாசின்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று சேர்த்தார்கள். வலா யுதுக்கரு ஃபி தௌராத்தி வல் இன்ஜீலி வ ஜபூரி நவ்உம் மினல் ஹபரி அனில்லாஹி வான் மலாயிகத்திஹி வானில் யௌமில் ஆஹிரி இல்லா வகத் ஜா பிஹி அலா அக்மலி வஜிஹின். ஃபலா யுதுக்கர் கூறப்படவில்லை, ஃபி தௌராத்தி தௌராத் வேதத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வழங்கப்பட்ட தௌராத்துடைய வேதத்திலேயோ, வல் இன்ஜீல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்ட இன்ஜீல் வேதத்திலேயோ, வ ஜபூரி அதில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வழங்கப்பட்ட ஜபூர் வேதத்திலேயோ சொல்லப்படவில்லை. நவ்உ மினல் ஹபரி, நவ்உ மினல் ஹபரி அனில்லா அல்லாஹ்வை பற்றிய செய்தியிலிருந்தும், வான் மலாயிகத்தினும் அவனுடைய மலக்மார்கள் பற்றிய செய்தியிலிருந்தும், வானில் யோமில் ஆஹிரி வானில் யோமில் ஆஹிரி மறுமை நாளுடைய பற்றிய மறுமை நாள் பற்றிய செய்தியிலிருந்தும் எந்த ஒன்றும் சொல்லப்பட்டதில்லை. இல்லா தவிர, வக்கது ஜா அதை பிஹி அதை கொண்டு வந்தே தவிர, அலா அக்மலி வஜிஹின் பரிபூர்ணமான, அதாவது அக்மலி வஜிஹின் அல்லது மிக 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 பரிபூர்ணமான முறையிலே அதை இந்த ஷரியத்தில் கொண்டு வந்தே தவிர இல்லை. அப்போ எது சொல்லப்பட்டிருந்தாலும் அனைத்தும் இதில் இருக்கும், அதை விட அழகான முறையில் இருக்கும்.
அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கொண்டு வந்த ஷரியத் எவ்வளோ பரிசுத்தமானது, அப்பழுக்கற்றது என்பதையும் அது மிக தெளிவானது என்பதையும் நமக்கு விளக்கமான முறையில் சொல்லப்பட்டது. அல்லாஹு தாலா இந்த விஷயங்களை விளங்கி அமல் செய்யக்கூடியதை நமக்கு தருவானாக. அல்லாஹ் எதை ஹலாலாக்கினானோ அதை முழுமையாக ஹலாலாக்கக்கூடிய அந்த பக்குவத்தையும் ஹராமாக்கியதை ஹராமாக்கியதை விட்டு தவிரக்கூடிய பாக்கியத்தையும் தந்தால் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.